உயிரோட்டத்தோடு தொழுதால் உங்களுக்கு தரிஜாக்கள் அந்தஸ்துகள் பதவி உயர்கள் உண்டு உயிரோட்டத்தோடு தொழுதால் ஒரு தொழுகைக்கும் இன்னொருக்கும் பாவ மன்னிப்பு உண்டு ஆகவே தொழுகையை அவர்களுக்கும் கேடுதான் எல்லா நேரத்தில் சேர்த்து கலா என்கிற பெயரிலே தொழுவது வாரத்திற்கு மட்டுமே தொழுவது ரமதானுடைய மாதத்தில் தொழுவது பெருநாள் முடிந்தால் பள்ளியின் பக்கம் பெருநாள் முடிந்தால் தொழுகையை தூக்கி வீசுவது தொழுகையை புறக்கணிப்பது இப்படி நமக்கு நேரம் நேரம் கிடைக்கும் பொழுது நமக்கு சௌரியம் இருக்கும் பொழுது தொழுவதற்கு பெயர் அல்ல தொழுகை அன்பார்ந்த சொல்கிறே அல்லாவுக்கு செலுத்த வேண்டிய முறையான அந்த நன்றி கடனை அவன் குறித்த நேரத்தில் ரசூல் செல்லல்லாக்களை செல்லமர்கள் காண்பித்து தந்த முறைப்படி அந்த தொழுகையை நாம் தொழுதால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் ரசூல் செல்லல்லாக்களை செல்லமர்கள் சொன்னார்கள் தெரியுமா மண் தரக்க சலாத்த முத்த அம்மிதம் பக்கத்துக்கு அப்புறம் வட்டி வாங்குகிறவனை பார்த்து வாங்கினாலும் கொடுத்தாலும் கணக்கெழுதினாலும் வசூல் செய்தாலும் பாதுகாத்தாலும் சாட்டி சொன்னாலும் அல்லாவுடைய தூதர் ரசூல் செல்லல்லாஹளை செல்லவர்கள் எல்லா பாவங்களுக்கும் சொன்ன பரிகார மறுமையிலே அந்த தண்டனை இந்த தண்டனை நரகத்தினுடைய அடியோரத்தில் கடப்பார்கள் இப்படித்தான் ரசூல் செல்லல்லாஹளை செல்லவர்கள் சொன்னார் ஆனால் தொழுகைக்கு ரசூல் செல்லல்லாஹளை செல்லவர்கள் பயன்படுத்திய வாசகம் கடுஞ்சு மண் தரக்க செலாக்க முத்த அம்மிதன் பக்கத்து கபர யார் தொழுகையை விட்டுவிட்டார்கள் அவர்கள் காசிராகி விட்டார்கள் சுபாணல்ல அல்லாவுடைய தூதர் இப்படி எல்லாம் கடுஞ்சொல்லை பயன்படுத்தவே மாட்டார்கள் ஆனால் தொழுகைக்கு அல்லாவுடைய தூதர் பயன்படுத்திய வாசகம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் அப்படி பார்த்தால் எத்துணை காப்பிர்கள் நம்முடைய குடும்பங்களிலே உண்டு நம்முடைய சமூகத்திலே உண்டு ஜமாத்துகளிலே உண்டு நண்பர்கள் மட்டத்திலே உண்டு

யாரோடு இருப்போம் என்று ரசூல் செல்லம் நாகலை செல்லவர்கள் சொல்கிறார் நரகத்தில் தொழாதவர்கள் யாரோடு இருப்பார்கள் தெரியுமா தொழாதவர்கள் நரகத்தில் யாரோடு இருப்பார்கள் சுருவனோடு இருப்பார்கள் அல்லா நம் அனைவர்களையும் அதில் இருந்து காப்பாற்ற வேண்டும் நபிகள் நாயகம் செல்லம் நாகலை செல்லவர்கள் சொன்னார்கள் யார் தொழவில்லையோ தொழாத மனிதன் மறுமை நாளில் நரக நெருப்பில் சுருவனோடு இருப்பார் ஹாரூன் காமான் என்ற கொடியவர்களோடு இருப்பார்கள் அல்லாவுடைய தூதர் ரசூல் செல்லம் நாகலை செல்லவர்களை எதிர்த்து போரிட்டு அபுஜகில் உத்துபா சைபா உபைப்பின் களம் எல்லோரோடு மறுமை நாளில் நரகத்தில் இருப்பான் புராதவன் ரசூல் செல்ல அல்லாஹ்வுளை ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் பேசுவார்கள் இந்த கொடுமையான இந்த நரக நெருப்பில் உங்களை நுழைவித்தது எது மக்களே இந்த நரக நெருப்பில் உங்களை நுழைவிக்க செய்தது எது மக்களே சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை கேட்பார்கள் அவன் சொல்லுவான் காலு உள்ளம் நாங்கள் தொழாமல் வாழ்ந்தோமே நாங்கள் தொழாவிட்டாலும் எங்களை சமூகத்தில் முஸ்லிம்களாக அங்கீகரித்தார்கள் ஆகவே நாங்கள் ஏமாந்து போனோமே எங்களுடைய மக்களோ எங்களுடைய குடும்பத்தார்களோ எங்களுடைய நண்பர்களோ யாரும் தொழுகையினுடைய அவசியத்தை பற்றி எங்களுக்கு சொல்லவில்லையே காலு லம் நெக்கு நாங்கள் தொழாத மனிதர்களாகவே வாழ்ந்து விட்டோமே தொழுகையினுடைய மகத்துவம் தெரியாமல் வாழ்ந்து விட்டோமே தொழாவிட்டாலும் முஸ்லீமாக வாழ்ந்து விடலாம் என்ற தப்பான எண்ணத்தில் வாழ்ந்து விட்டோமே தொழுகையினுடைய அவசியம் தொழுகையினுடைய சிறப்பு தொழுகை விட்டால் உள்ள கெடுதி எதையும் புரிய அறியாமலேயே வாழ்ந்து விட்டோமே ஆகவே எங்களுக்கு இப்படிப்பட்ட நரக வேதனை எங்களுக்கு அல்ல விதியாக்கி விட்டான் என்று நரகத்தில் இருக்கிற மக்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் அலமின் சொல்லுகிறார் தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு இபாதம் இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்று தொழுகை சகாதத்து களிமா சொல்லி யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ ஏழு வயதை தாண்டி பத்து வயதை அடைந்து யாருக்கெல்லாம் ஹராம் ஹலால் கடமையாக்கப்பட்டதோ எல்லோருக்கும் இந்த தொழுகை கடமை தொழுகை கடமையிலிருந்து யாரும் விதிவிலக்கு அல்ல மாதவிலக்கு பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பைத்தியக்காரர்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு விதிவிலக்கு பிரசவ பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு வேறு எல்லோருக்கும் தொழுகை கடமை யாரும் தொழுகையிலிருந்து தப்பிக்கவே முடியாது நபிகள் நாயகம் செல்லல்லார்களை செல்லமர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மனிதன் தொழாமல் அவன் ஒன்று பைத்தியக்காரனாக இருக்க இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் பெண்கள் தொழாதவர்களாக இருக்க வேண்டுமான காலமெல்லாம் அவர்கள் விதிவிலக்குடைய பெண்களாக இருக்க வேண்டும் இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகை கடமை ரசூல் செல்லல்லார்களை செல்லவர்கள் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகை நீங்கள் பேணியாக வேண்டும் என்றார்கள் ஆகவே தொழுகையை விட்டுவிட்டு

அல்லாவுடைய தூதரோடு இருப்போம் தொழாவிட்டால் காமான் ஹாரூன் உத்துபா செய்வா அவனோடு நரகத்தில் இருப்போம் யாரோடு இருக்கப்போ என்பது எங்களை முடிவு செய்து